அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி எக்ஸாமுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றின அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்ஜிடி எக்ஸாம் இடைநிலை ஆசிரியர் நியமனத்திற்கான அந்த அப்டேட் பொறுத்தவரை அடுத்த கட்டமாக சிவி பட்டியல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்படி நடக்கப் போகுது, அது எப்பொழுது என்ற என்பது குறித்த அப்டேட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எஸ்ஜிடி எக்ஸாம்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான நீங்கள் உங்களுடைய மதிப்பெண்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட் எப்பொழுது வரும், ஸோ யார் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் செலக்ட் ஆகிருப்பாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அதே சமயத்தில் எஸ்ஜிடிக்கான வேக்கன்சியை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுடைய சிவி பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்க one is to one point one is to one point two five, அதாவது நான்கு போஸ்டிங்க்கு ஐந்து பேர் வீதம் சிவிக்கு அழைக்கப்படுவார்கள் அப்படின்றது தகவல். ஸோ சிவிக்கு இந்த இந்த ரேஷியோவில் தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பொறுத்தவரை இன்னும் ஓரிரு தினங்களில் இன்னும் ஓரிரு தினங்களில் இந்த இந்த வீக்கெண்ட் முடிகிறதுக்குள்ளார இன்னும் ஓரிரு தினங்களில் சிவிக்கான லிஸ்ட் வெளியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்திருக்கு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது இன்னும் சில டவுட்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதை பற்றின அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் நிறைய பேர் டவுட்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. பிஎஸ்டிஎம் ச சம்மந்தமான டவுட்ஸ் இருக்குது. அதே மாதிரி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அதை பற்றின டவுட்ஸும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரியான சில டவுட்ஸ் எல்லாமே இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்ஸில் சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அந்த மாதிரி இருந்தால் ஏதாவது பிரச்சனையா அந்த மாதிரியெல்லாம் டவுட்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, நீங்கள் தேர்வின் போது விண்ணப்பித்திருக்கக்கூடிய, அதாவது அப்ளை பண்ணீங்க பார்த்தீங்களா, விண்ணப்பத்தின் போது அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் அங்கே ஒரிஜினல்ஸை சப்மிட் பண்ண போகிறீங்க. அதை வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அப்லோட் பண்ணதும் ஒரிஜினல்ஸும் சரியான்னு பார்ப்பாங்க. தவறு இருக்கும் பட்சத்தில் ஏன் தவறு என்று விளக்கம் கேட்பாங்க. ஸோ விளக்கம் கேட்டு அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது சில அப்டேட்ஸ் சில விஷயங்கள் இருந்தாக்க இந்த இந்த கரெக்ஷனுக்கெல்லாம் இப்போ சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தால், ஒரு வேளை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தாலோ அதுக்கு வந்து உடனே உங்களை ரிஜெக்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து உங்களுடைய பேரை வந்து இந்த வெயிட்டிங் லிஸ்ட் அந்த மாதிரியான லிஸ்ட்டு வச்சு விட்ருவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் அந்த மாதிரி அவகாசம் கொடுத்து அதுக்குள்ளே நீங்கள் போய்ட்டு இது கர இது சரி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கொடுங்க, ச வந்துடுங்க, எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி காலங்களில். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அட்டை மாதிரி கொடுத்துருந்தாங்க பழைய மெத்தடு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நியூவாக வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி கியூஆர் கோடு இருக்கிற மாதிரி புதுசாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான அப்லோட் அந்த மாதிரியான விஷயம் வந்துருச்சு. ஸோ அதனால் நியூ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் செல்லுமா, பழசு செல்லாதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அதை எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் ஆல்ரெடி அது இல்லை நியூவாக இருந்தது, ரெண்டுமே செல்லும், ரெண்டுமே செல்லத்தக்க விஷயங்கள் தான். ரைட்டாக? அது கண்டிப்பாக புதுசு தான் இருக்கணும், பழசு வேண்டாம் அப்படின்லாம் கிடையாது. ரெண்டுமே செல்லத்தக்க விஷயங்கள் தான், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொண்டு போகலாம். ரைட்டா? அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒன்று ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி இருந்தாக்க காரணங்கள் கேட்பாங்க. அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அவகா டைம் கேளுங்க, கண்டிப்பாக அவகாசம் கொடுப்பாங்க. கரெக்ஷனுக்கு மட்டும்தாங்க அவகாசம் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்கீங்க, என்ன அப்படி முன்னுரிமைக்கான சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருக்கீங்க. எனக்கு வந்து பீரியாரிட்டி, இந்த பீரியாரிட்டி அடிப்படையில் எங்களுக்கு போஸ்டிங் வேணும்னு சொல்லி அங்கே அப்லோட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அங்கே சிவிக்கு போகும்போது அந்த சர்டிஃபிகேட் கொண்டு எடுத்துகிட்டு போகவே இல்லை அப்படின்னும்போது அந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணுவாங்களே தவிர அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கான டைம்லாம் கொடுக்க மாட்டாங்க. வேலிடான ரீசன்ஸ் இல்லை அப்படின்னாக்க அதுக்கான விஷயத்த அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அதனால் அந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லி அந்த கோட்டாவிலேருந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்களே தவிர அதுக்கான சான்சஸை கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட்டில் இருக்கிற அதாவது ஒரிஜினல்ஸ் அங்கே வந்து கரெக்டாக இல்லை, இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமான டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை இருக்கக்கூடிய டவுட்ஸ் என்னென்னாக்கா, பழைய மெத்தட் படி, அதாவது நேரடியாக பள்ளி முதல்வர் அதாவது ஹெச்எம்மை பார்த்துட்டு தலைமை ஆசிரியரை பார்த்துட்டு அங்கே சீல் வச்சு பேப்பரில் சைன் வாங்கி எழுதி வாங்கிட்டு வந்த ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணி பிஎஸ்டிஎம் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ அப்படி ஆன்லைனில் பிஎஸ்டிஎம் வாங்கினது ரெண்டு எது வேணும், எது இருந்தால் செல்லுமானா ரெண்டுமே செல்லத்தக்க விஷயங்கள் தான், ரெண்டுமே செல்லுபடி ஆகும். ரைட்டாக? நீங்கள் பழசு தான் இருக்கணும், புதுசு தான் இருக்கணும்னு கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு தான் வந்து பிஎஸ்டிஎம் கேட்டிருக்கீங்க. ஆனால் உங்கள்கிட்ட வந்து டிகிரி வரை பிஎஸ்டிஎம் இருக்கிறது, டிகிரி வரை பிஎஸ்டிஎம் இருக்கிறது, அல்லது பிஜி வரை கூட பிஎஸ்டிஎம் இருக்கலாம். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் அங்கே அங்கே உங்களுக்கு தேவையானது என்ன தெரியுங்களா? என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒன் டு ஃபிஃப்த்து வரை ஒரு ஒன்று தேவைப்படும், ஒன்று தேவைப்படும். அதே மாதிரி சிக்ஸ் டு டென் வரை ஒன்று தேவைப்படும். அதுக்கு அடுத்தது லெவன்த்து டுவெல்த்துக்கு ஒன்று தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எஸ்ஜிடி அப்படின்றதுனால இந்த டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருப்பீங்கள்ல, ஸோ அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் படித்தது என்னவோ அந்த இந்த இதுக்கான தேவையான குவாலிஃபிகேஷனுக்கு என்னவோ அதை தான் சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை நாங்கள் எஸ்ஜிடி அப்படின்னும் போது எஸ்ஜிடிக்கு அப்புறம் பிஎட் முடிச்சிருப்பீங்க, அதாவது சாரி டீச்சர் ட்ரைனிங் அப்புறம் பிஎட் முடிச்சிருப்பீங்க, இல்லை பிஜி முடிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் முடிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் எஸ்ஜிடி படித்த அந்த டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் தான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணுமானா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கடைசியாக கடைசியாக லாஸ்ட்டாக கடைசியாக எந்த இன்ஸ்டியூட்டில் ரெகுலரில் போயிட்டு படிச்சிங்களோ அங்கே தான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும், அங்கே தான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தருவாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் இப்போது இருக்கக்கூடிய விஷயங்கள். நிறைய டவுட்ஸு இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஓரிரு தினங்களில் இதுக்கான அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ உடனே உடனடியாக அந்த அப்டேட் படி நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அடுத்தடுத்து கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட்ஸ்னு சொல்லி அடுத்தடுத்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களும் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.